அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய் காசி, என்னடா இப்போவாச்சும் பேய் வந்திருக்குமாடா? டேய் என்னடா பேய் வந்திருக்குமான்னு கேட்டா கதவு தட்டுற சத்தம் கேக்குதாடா. அப்போ பேய் வந்திருக்குன்னு தான் அண்ணாத்த அர்த்தம். என்ன அது இவ்வளோ நேரம் கதவை தட்டுறோம், திறக்கவே மாட்டேங்கிறான். ஒருவேளை தண்ணி அடிச்சிட்டு வந்திருப்பானோ? ஆஹா, பொண்டாட்டியை கடத்தின துக்கத்தில் அத்தான் தண்ணி அடிச்சிட்டு பிரியாணியை சாப்பிட்டுட்டு பட்டுவோட பங்கு அங்கேயே வச்சுட்டு வந்து படுத்துட்டான் போல இருக்கு. இப்போ இவனை எப்படி எழுப்புறது? டேய் காசி, என்னடா விட்டு விட்டு பேய் கதவை தட்டினேக்குது. அண்ணாத்த நாம் திறக்கக்கூடாது அண்ணாத்த.
A few moments later.
அப்பாடா, டேய் காசி, சத்தம் நின்றுச்சுடா. அம்மா பேய் போயிருமாடா? அண்ணாத்த அது பேயா இருக்காது அண்ணாத்த. டேய் கதவு தட்டுறப்ப பயந்துங்கன்னு இப்போ பேய் இல்லைன்னு சொல்கிறியா? என்ன அண்ணாத்த நீங்களே பயந்து நிற்கிறீங்க. உங்கள் கூட இருக்கிற நான் பயப்பில்லைன்னா நல்லா இருக்காதுல்ல? அத்தான் அண்ணாத்த நானும் பயந்தேன். அப்போ கதவு தட்டி நின்றது அத்தான் அண்ணாத்த டவுட்டாக இது. டேய் சவுண்டு வரல, வாடா போய் பிரித்து வச்சு பிரியாணியை பார்க்கலாம். டேய் கதவை மெதுவாக திறந்து சத்தம் வராமல் நடந்து பிரியாணி இருக்கிற இடத்துக்கு போகணும், புரியுதா? அப்பாடா ஒரு வழியாக பிரியாணி இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஆ என்னடா காசி, இந்த பிரியாணியும் காலியாக்கிது? அத்தான் அண்ணத்தை எனக்கும் டவுட் ஆகிது. நாடா டவுட் ஆகிது டவுட் ஆகிதுன்னு எனக்கு தெரியுதுடா. இந்த வீட்டில் பேய் இருக்குதுடா காசி. அப்பாடா ஒரு வழியாக கோவிந்தனோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஆஹா, ஹாலே எவ்வளோ பெருசு இருக்கியா. ம் என்ன அது லைட் எரியுது? ஒருவேளை புருஷனுக்காக கோவிந்தனோட சம்சாரம் வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய வீட்டில் புருஷன் பொண்டாட்டி தனியாக, அப்புறம் எப்படி நம்ம நாட்டில் இடம் பற்றாக்குறை குறையும்? ஆ அப்படியே மெதுவாக நடந்து போவோம். என்ன அது டேபிளுக்கு கீழே ஏதோ பொட்டலம் கிடக்கு. ஆஹா, லவ்லி பிரியாணி பொட்டலம். புருஷனை கடத்துறது தெரியாமல் பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்கு. ம் இந்த காலத்தில் எந்த பொண்டாட்டி புருஷனை நினச்சி கவலைப்படுறா? தான் சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறேன். அதான் வாங்கி சாப்பிட்டுட்டு கவரை இங்கே போட்டிருக்கா. என்ன அது பக்கத்துலேயே இன்னொரு பொட்டலம் கிடக்கு. ஆஹா, பொண்டாட்டி மட்டும்தான்னு கோவிந்தன் சொன்னானே, ஒருவேளை கோவிந்தனுக்கு தெரியாம? ஆஹா. இப்போ கோவிந்தனோட பொண்டாட்டியும் நம்மக்கிட்ட சிக்கிட்டா. அவக்கிட்டையும் பணம் வாங்க வேண்டியது தான். என்னது, மூணு ரூமில் ரெண்டு ரூமில் யாருமே இல்லை, மூணாவது ரூமுக்கு வருவோம். கண்டிப்பாக கோவிந்தனோட சம்சாரம் இந்த ரூமில் தான் இருக்கணும். கதவை தட்டுவோம். டீ நாட்டா காசி, பேய் போயிடுச்சுன்னு நினச்சின்னு இருந்தா மறுபடியும் வந்து கதவை தட்டு நிற்கிது. அண்ணாத்த, அதே பேய் வந்திருக்காது அண்ணாத்த. அது போய் நாம் வாங்கி வச்ச பிரியாணியை பற்றி சொல்லி வேற ஏதாவது பேயை அமுச்சு வச்சுருக்கோம் அண்ணாத்த. டீ, கதவை தட்டி பிரியாணி கேட்குதேடா, எத்தனை பேருக்கு தாண்டா பிரியாணி வாங்கி தர முடியும்? அண்ணாத்த, ரொம்ப பசியில் வந்திருக்கும் போல இருக்கு இந்த பேய். டேய், கதவை வேகமாக தட்டுதுடா.